Tiruvallur அருகே சரக்கு ரயில் தடம் புரண்ட நிலையில் அதிலிருந்த டீசல் டேங்கர்களில் பற்றி கொழுந்துவிட்டு எரிந்த தீ எட்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் அணைக்கப்பட்டது. சென்னையிலிருந்து வெளியூர் சென்று வரும் ரயில்கள் நடுவழியில் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் அவதிக்கு ஆளாகினர். சென்னை மணலியில் உள்ள ஐ யு சி எல் நிறுவனத்திலிருந்து ஐம்பத்தி இரண்டு டேங்கர்களில் சுமார் பன்னிரண்டு லட்சம் லிட்டர் டீசல் ஏற்றிக்கொண்டு சரக்கு ரயில் ஒன்று வாலாஜா சாலை ரயில் நிலையம் நோக்கி அதிகாலை புறப்பட்டது. அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே பெரியகுப்பம் பகுதியில் வந்தபோது ரயில் தடம் புரண்டு விபத்திற்குள்ளானது. அப்போது டீசல் டேங்கரில் உராய்வு ஏற்பட்டு தீப்பிடித்து எரிந்தது. அடுத்தடுத்து பதினெட்டு டேங்கர்களில் தீ பரவி கொழுந்துவிட்டு எரிந்ததால் வானுயரத்திற்கு புகைமூட்டம் சூழ்ந்தது. அதில் ஒரு டேங்கர் வெடித்து சிதறியதுடன் ரயில்வே காம்பவுண்ட் சுவருக்கு வெளியே பாழடைந்த கிணற்றின் அருகே விழுந்து கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. அதன் அருகே வீடுகளின் மீது இருந்த நான்கு குடிநீர் தொட்டிகள், ஒரு ஏசி இயந்திரம், மூன்று மாமரங்கள், இரண்டு தென்னை மரங்களில் தீப்பற்றி எரிந்தது. இதனை பார்த்து அச்சமடைந்த பெரியகுப்பம், வரதராஜபுரம் பகுதி மக்கள் தங்களது உடைமைகளுடன் அருகே இருந்த காட்டுப்பகுதியில் தஞ்சம் புகுந்தனர். வீடுகளில் இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர்களையும் எடுத்துச் சென்றனர்.
எழுந்து பார்த்தா எரிஞ்சு மேலே ஒரே புகசலா வருது. எல்லாரையும் கத்தி எழுப்பி எல்லாரும் கத்தின்னு ஓடியாந்து எல்லாரையும் எழுப்பி விட்டேன். வண்டி வெடிச்சிச்சு போல, சீக்கிரம் ஏந்துருங்க ஏந்துருங்கன்னு கத்தின்னு ஓடியாந்தேன். குழந்தை குட்டிங்களாம் அதாவது வீட்டில் அப்படி அப்படியே படுத்துன்னு இருந்துங்க. நான் கத்தினோடனே எல்லாரும் எழுந்து எல்லாம் வெளியே ஓடியாந்தாங்க.
வீடெல்லாம் திறந்துட்டு ஓடி வந்துட்டோம். எதுவுமே க்ளோஸ்ல, எந்த சேஃப் இல்ல, கையில எதுவுமே எடுத்துட்டு வரல. குழந்தைங்களை மட்டும் கையோட Dress கூட போடாம குழந்தைங்களை அப்படியே எடுத்துட்டு அப்படியே ஓடி வந்துட்டோம்.
தகவலறிந்து பதினைந்து வாகனங்களில் வந்த தீயணைப்புத் துறையினர் தீப்பிடித்து எரியும் டேங்கர்களை தவிர முப்பது டேங்கர்கள் மற்றும் என்ஜினை உள்ளூர் மக்கள் உதவியுடன் பாதுகாப்பான இடத்திற்கு தள்ளிச் சென்றனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீப்பிடித்து எரிந்த டேங்கர்களில் ரசாயனம் கலந்த நீரை பீச்சி அடித்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். டீசல் டேங்கர்களில் தீயை கட்டுப்படுத்தினாலும் அதில் உள்ள எண்ணெய் கீழே கொட்டி மீண்டும் மீண்டும் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியதால் தீயை அணைக்கும் பணியில் பெரும் சவால் ஏற்பட்டது. தீயை அணைக்கும் பணிக்காக அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த அறுபது வீரர்கள் திருவள்ளூருக்கு வரவழைக்கப்பட்டனர். ராஜாளி கடற்படை தளத்திலிருந்து தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டது. இதன் மூலம் எட்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ முற்றிலுமாக கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த தீ விபத்தில் மூன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான டீசல் எரிந்து சேதமடைந்தது.
Even don't know the cause of uh, fire.
So both have to be established, what has caused fire and what has caused the derailment. So both has to be based on the evidence, we will arrive at the conclusion.
இதேபோன்று சம்பவ இடத்தில் அமைச்சர் நாசர், திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். இதனிடையே ரயில் தீ விபத்து நடந்த இடத்தில் சீரமைப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் நான்காவது ரயில் பாதை சீரமைக்கப்பட்டதை அடுத்து ரயில் சேவை மீண்டும் தொடங்கியது. சீரமைக்கப்பட்ட ரயில் பாதையில் ஆலப்புழா, பாலக்காடு உள்ளிட்ட விரைவு ரயில்கள் மெதுவான வேகத்தில் இயக்கப்பட்டன.